கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு மூன்று முறை எம்எல்ஏ ஆனவர் Vijyadharani. இவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் கொள்ளுப்பேத்தி. தமிழக சட்டசபை காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் குழுவின் முதன்மை கொறடா உட்பட பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். காங்கிரஸ் தலைமையிடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு முதல் எம்பி சீட் கேட்டு வருகிறார். வரும் எம்பி தேர்தலிலாவது கன்னியாகுமரி எம்பி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு தர வேண்டும் என அவர் தமிழக மற்றும் தேசிய தலைமையை கேட்டு வந்தார். அந்த தொகுதியில் விஜய் வசந்தகுமார் எம்பிக்கே மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்படும் என்ற தகவல்கள் கிடைக்கவே Vijyadharani அதிருப்தி அடைந்தார். கட்சி மாற முடிவு செய்தார். கடந்த வாரம் டில்லியில் பாஜ தேசிய செயற்குழு கூட்டம் நடந்தது. அந்த சமயத்தில் Vijyadharani டில்லியில் இருந்தார். அதனால் அவர் பாஜகவில் சேர்ந்து விடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தமிழக காங்கிரஸ் புதிய தலைவர் செல்வ பெருந்தகை அதை மறுத்தார். சுப்ரீம் கோர்ட் வழக்குக்காக டில்லி வந்திருப்பதாக விஜயதரணியும் சொன்னார். ஆனால் பாஜகவில் சேரப்போகிறீர்களா என்ற கேள்விக்கு Vijyadharani மறுப்பு தெரிவிக்கவில்லை. அதன் பிறகு அவரை செல்வ பெருந்தகை சமாதானப்படுத்தியதாகவும் அதனால் பாஜகவில் சேரும் முடிவில் இருந்து Vijyadharani பின்வாங்கியதாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் இன்று டில்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் மத்திய அமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக மேலிட பிரதிநிதிகள் சுதாகர் ரெட்டி, குருவாயூர் மேனன் முன்னிலையில் Vijyadharani பாஜகவில் சேர்ந்தார்.
I really, uh, ha- I'm really happy that every one of you are here, uh, helping a woman to come up the ladder. I'm really happy that definitely you, you will be knowing about all those. But past is past. But now I really feel that under the honorable leadership of our Prime Minister, Honorable Narendra Modi ji, there are a lot of great things happening to our country. Our uh, internationally, the our country is in such high uh, profile, and uh, very important is the people of the country also are quite happy with various schemes.
பாஜகவில் சேர்ந்த விஜயதரணிக்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவருடைய வருகை தமிழகத்தில் பாஜகவை மேலும் வலுப்படுத்தும் என Annamalai கூறினார். எங்கிருந்தாலும் வாழ்க, ஆல் the best என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்த்து தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா விஜயதரணிக்கு பல வாய்ப்புகளை கொடுத்தார், இன்னும் கொடுப்பதாக இருந்தார். அதற்குள் அவர் கட்சி மாறிவிட்டார். ஒரு Vijyadharani போய்விட்டதாலேயே காங்கிரஸ் பலவீனமாகிவிட்டதாக அர்த்தம் கொள்ளக்கூடாது என செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.